ஐயா வணக்கம். என் பேர் இந்திரா. இந்த ஜாதக பொதுவுடைமூர்த்தி ஐயா வந்து ஈஸியான முறையில் எனக்காகவே என்ன மாதிரி ஆட்களும் இதை படித்து பலன் பெறலாம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்ச மாதிரியே ஒரு சந்தோஷம் எனக்கு. ஏன்னா நான் அதிகம் படிக்கலைங்க ஐயா. உங்களை பற்றின விஷயங்கள் எதுவுமே எனக்கு தெரியாதுங்க ஐயா. இப்போ தான் முத முத எனக்கு ஒரு நண்பர் மூலியமாக உங்கள் வீடியோ கிடச்சது. நான் அதை பார்த்து சரி நம்மளும் கற்றுக்கலாம், நம்மளுக்கும் இது ஜாதகம் வரும் அப்படின்றதுனால நான் படித்தேங்க ஐயா. ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஐயா. இங்கே நடத்தின அத்தனை டீச்சர்களுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க பாதம் தொட்டு நான் வணங்குகிறேன் ஐயா. ஏன்னா அவ்வளோ எளிமையாக கண்டுபிடிச்சி எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க ஐயா. இதை மாதிரி நிறையா பேருக்கு இது பலனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பெண்களுக்கு தன்னோட குடும்பத்தை இதில் மூலியமாகவும் நம்ம சேஃபாக பாதுகாப்பாக நடத்தி கொண்டு போகிறதுக்கும் இது பெரிய சப்போர்ட்டாக இருக்குங்க ஐயா. ஜாதகம் வீட்டுக்கு ஒரு ஜோசியர் கண்டிப்பாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம நாட்டை மாற்ற வேண்டாங்க ஐயா. நம்ம வீட்டை மாற்றுவோம், நம்ம தெருவை மாற்றுவோம், அதுக்கப்புறம் நம்ம ஊரை மாற்றினா நாடு தன்னால் மாறிடும். அதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குங்க ஐயா. இதை முறைப்படி வந்து கரெக்டாக கொடுத்துருக்கீங்க. இதை கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்ப பலன் இருக்குங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. இதை கொடுத்த உங்களுக்கும் இதை நடத்தின எல்லா டீச்சர்களுக்கும் நன்றி. அது மெயினாக என்னோடய கோச் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. சிவகிருபா மேடம் வந்து என்னோடய ட்ரெயினர் கோச்சுங்க ஐயா. அவங்கக்கிட்ட வந்து எனக்கு எழுத படிக்க தெரியாது, நான் எப்படி ஜாதகம் கற்றுக்க முடியும், இதுக்கெல்லாம் நிறையா படிச்சிருக்கணுமா எழுதணுமா அப்படின்றலாம் கொஸ்டின் பண்ணிக்கிட்டு இருந்தேன், கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தேங்க ஐயா. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் கேட்குறீங்க நல்லாவே உங்களுக்கு புரிதல் இருக்குது, நாங்கள் கிளாஸ் அவங்க எடுக்கிறத நீங்கள் கவனிங்க, அப்புறம் சும்மா இருக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி பாருங்கள், வந்துடும், நீங்கள் அழகாக கற்றுக்குவீங்கம்மா அப்படின்னு எனக்கு அவங்க ரொம்ப ஊக்கம் கொடுத்து, எனக்கு புரியாத சில நேரங்களில் நான் அவங்கக்கிட்ட ஃபோனில் கேட்பேன். ஏன்னா நான் இங்கே வீடியோ ஆன் பண்ணி நான் எங்கேயும் பேசுனது இல்லைங்க ஐயா. எனக்கு அது ரொம்ப தயக்கமாக வேற இருந்துச்சு. ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பேசுங்கன்னு சொல்லுவாங்க. நான் அறிமுகம் ஆகுற அன்னைக்கு ஃபஸ்ட்டு நாள் திருச்செந்தூரில் இருந்தேன். அன்னைக்கு தான் நம்ம கிளாஸுக்கு முத நாள் அறிமுகம். அன்னைக்கு நான் அங்கே வச்சு உங்ககிட்ட பேசினேங்க ஐயா. அதுக்கப்புறம் நான் வீடியோ ஆன் பண்ணி நான் பேசலைங்க ஐயா, எனக்கு பயத்தில். ஆனால் எனக்கு என்ன கேள்வி இருக்கோ அதை வந்து நம்ம கூட படிக்கிற எல்லா நண்பர்கள்ட்ட எப்படியாவது யாராச்சும் ஒரு 2 பேர் நான் நினைக்கிற கேள்வியை கேட்டுருவாங்க, அந்த பதில் எனக்கு கிடச்சிரும். அது போக நான் என்னோடய கோச்சுக்கிட்ட ஃபோனில் நான் கேட்பேங்க ஐயா. அவங்க ரொம்ப பொறுமையாக நிதானமாக எனக்கு சொல்லி கொடுத்து எனக்கும் புரிய வச்சு, படிக்காமல் இருக்கிற எனக்கும் ஜாதகம்னா என்ன, 27 ராசி நட்சத்திரம், 12 ராசி, 12 கட்டம், 27 நட்சத்திரம், இவங்கெல்லாம் யார், எங்கே இருக்காங்க, எப்படி சொல்லணும், இன்றைக்கி என்னோடய குடும்பத்துக்கு நான் இதை வச்சு எப்படி பலன் பார்த்துக்கணும் அப்படின்றது ஓரளவுக்கு எனக்கு புரிதல் வந்துச்சுங்க ஐயா. நான் கற்றுக்கிட்டேங்க ஐயா. மிக்க நன்றி ஐயா. இதுக்கு அடுத்து நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று கொடுத்துருக்கீங்க ஐயா. அது இன்னும் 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 ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க ஐயா. ஏன்னா கணக்கு போட தெரியாது எனக்கு. இந்த கணக்கு பார்த்தா பயம், படிப்புனாலே பயம், கணக்கு பார்த்தா அதை விட பயம். ரெண்டாவது இது எப்படி நம்மலாம் புரிஞ்சு பண்ண போகிறோம் அப்படின்னு. அப்போ பெய்டு சாஃப்ட்வேர் வாங்கி நான் மொதல் ஃப்ரீயில் போட்டு பழகி எனக்கு அவங்க சொல்லி கொடுத்தாங்க எங்கள் கோச் வந்து. அப்புறம் பெய்டு சாஃப்ட்வேரில் சொல்லி கொடுத்தாங்க. அது இன்னும் ஈஸியாக இருக்குதுங்க ஐயா என் ஃபேமிலிக்கு நான் பார்த்துக்கிறதுக்கு. இது போக நான் இன்னும் மேலும் கற்றுக்கணுங்க ஐயா. நான் மேலும் மேலும் நிறையா விஷயம் இதில் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். என்னால் வந்து எல்லோரும் முன்னாடி பேச ஒரு தயக்கம் இருந்தது, அதனால தாங்க ஐயா பேசாமல் இருந்தேன். ஆனால் நான் டெய்லி ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் நான் கிளாஸ் அட்டன் பண்ணிடுவேன் ஐயா. எந்த வேலை இருந்தாலும் சரி. எனக்கு என்னோடய மாற்றம் என்ன அப்படின்னா, ரொம்ப சோம்பேறித்தனம், ரொம்ப சில விஷயங்களில் வந்து அசால்ட்டாக இருந்துருவேன் சிலப்போ. இதுக்குள்ளே வந்து அந்த 4:30 மணிக்கு கிளாஸில் ஷார்ப்பாக உட்காரணும் அப்படின்னா 2 நாள் தான் அலாரம் வச்சு பழகுனேன். மூணாவது நாள் என்னோடய மனசும் என்னோடய உடம்பும் ஆட்டோமேட்டிக்காக அந்த 3:45க்கு எந்திரிச்சிரும். எந்திரிக்க, குளிக்க, விளக்கேற்ற, அப்படியே வந்து கிளாஸுக்கு கவனிக்க, அவ்வளோ அந்த வீடே வந்து ஒரு டிவைன் எனர்ஜி கொட்டுன மாதிரி இருந்ததுங்க ஐயா. அந்த 4:30 மணிலாம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மிட் நைட்டுன்னு எங்கள் வீட்டில் எல்லோரும் என்னை கிண்டல் பண்ணுவாங்க. சூரியன் உதயமாகறதெல்லாம் மிட் நைட்டில் உதயமாகுதுன்னு நான் சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ எந்திரிப்பீங்க, நம்மளாலாம் அப்படி எந்திரிக்க முடியாதுன்னு. ஆனால் இந்த 20 நாளில் அதை நான் ரொம்ப மாற்றிருக்கேன், ரொம்பவே மாற்றிருக்கேங்க ஐயா. அது எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது என்னோடய மாற்றம், என்னோடய புரிதல்னால். இதுக்கப்புறம் நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன், நிறைய பிஸ்னஸில் லாஸ் ஆகியிருக்கேன். இதுக்கப்புறம் உள்ள எந்த விஷயத்தையும் நான் யோசித்து திடன்கரமாக கரெக்டாக செய்வேன்னு நம்புகிறேங்க ஐயா. அதனால் இதை கொடுத்த pothuvudaimoorrthy ஐயாவுக்கு அவங்களுடைய பாதம் தொட்டு நான் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். இதை மாதிரி இன்னும் நிறையா விஷயங்கள் என்னை போல் நிறையா பேருக்கு இது போய் சேரட்டும். இது சேர்ந்துச்சுன்னா நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் வரும். கண்டிப்பாக மாற்றம் ஒன்றே மாறுதலுக்கு இல்லைங்க ஐயா. சீக்கிரமாக நல்லதே எல்லாருக்கும் நடக்கும், நடக்கணும். ஐயாவோட ஆசீர்வாதமும் அனுகிரகமும் எங்கள் குடும்பத்துக்கும் எங்களை சார்ந்த எல்லாருக்குமே கிடைக்கணும், எப்போவுமே கிடைக்கணுங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. என்னோடய கோச்சுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பொறுமையாக நிதானமாக சொல்லி கொடுத்த சிவகிருபா மேடத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதை மாதிரி இங்கே வந்து கிளாஸ் எடுத்த அத்தனை டீச்சர்களுக்கும் நன்றி. ஏன்னா ஒரு எனக்கே புரியாதது, நான் குழப்பத்தில் இருப்பேன். அவங்கள மாற்றி மாற்றி கேள்வி கேட்கும்போது நம்ம கேட்குற நம்மளுக்கே சில நேரம் டென்ஷன் ஆயிடுவேன். ஆனால் அவங்க அவ்வளோ கூட பொறுமையாக முகம் சுளிக்காமல் எங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. அதுக்கு ரொம்ப மெனக்கெட்டு அதை ரொம்ப பொறுமையாக அந்த கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, நான் தப்பாக தான் கேள்வி கேட்குறாங்கன்னு தெரியுது, நம்ம பக்கத்தில் கேட்குற நம்மளுக்கே தெரியுதுங்க ஐயா. அப்போது அவங்க அதை எடுத்து சொல்கிற